பெஞ்சல் புயல் எதிரொலியாக புதுச்சேரியில் வரத்து குறைவினால் காய்கறிகள் மற்றும் பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. புதுச்சேரிக்கு தேவையான காய்கறிகள் திருச்சி, ஒசூர், பெங்களூர், கோலார் உள்ளிட்ட பகுதிகளில் இறக்குமதி செய்யப்படுகிறது. இதேபோல் சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் இருந்து புதுச்சேரி பெரிய மார்க்கெட்டிற்கு காய்கறிகள் விற்பனைக்காக லாரிகள் மூலம் கொண்டு வரப்படுகிறது. பெஞ்சல் புயலினை ஒட்டி தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் பல பகுதிகளில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர் கனமழையினால் காய்கறி உற்பத்தியும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரிக்கான காய்கறி வரத்து வெகுவாக குறைந்துள்ளது. அவற்றின் விலை இதனால் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. புதுச்சேரி பெரிய மார்க்கெட்டில் நேற்று கிலோ தக்காளி ரூபாய் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று ஒரு கிலோ தக்காளி ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது வரை விற்பனை செய்யப்பட்டது. இதேபோல் கேரட் ரூபாய் எழுபதில் இருந்து தொண்ணூறாகவும், ஊட்டி கேரட் எழுபதில் இருந்து நூறாகவும், முள்ளங்கி ரூபாய் முப்பத்தி ஐந்தில் இருந்து அறுபதாகவும், பீட்ரூட் நாற்பத்தி ஐந்தில் இருந்து எழுபதாகவும், சுரைக்காய் ரூபாய் இருபத்தி ஐந்தில் இருந்து ஐம்பதாகவும் என பெரும்பாலான காய்கறிகள் ரூபாய் ஐந்து முதல் இருபது வரை விலை உயர்ந்துள்ளது. காய்கறிகள் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளதால் இல்லத்தரசிகள் வேதனை அடைந்துள்ளனர். இதுபோல் பூக்களின் விலையும் உயர்ந்துள்ளது. புதுச்சேரி பெரிய மார்க்கெட்டிற்கு திருவண்ணாமலை, திண்டுக்கல், கடலூர், ஒசூர், பெங்களூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பூக்கள் விற்பனைக்கு வருகிறது. கனமழையின் காரணமாக பூக்களின் வரத்து குறைந்து அவற்றின் விலையும் உயர்ந்துள்ளது.